ஊர்ல எல்லா இடத்துலயும் பலூன் விக்குது. பலூனுக்குள்ள குட்டி சாத்தா இருக்கு. அந்த பேய் குட்டி சாத்தான் பலூனுக்குள்ள என்ன செய்யுது? வாங்க கதையை பார்ப்போம். இது சூனியக்காரி. அவளுக்கு நிறைய குட்டி சாத்தான் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் கத்துறாங்க.
அம்மா பசிக்குது.
அம்மா பசிக்குது.
சூனியக்காரி யோசிக்கிறா. உடனே நிறைய பலூனை ஏற்பாடு பண்றா. எல்லா குட்டி சாத்தானையும் ஒவ்வொரு பலூனுக்குள்ள அடைக்கிறா. சூனியக்காரி பலூன்காரனா மாறுறா. தெருவுல மணி சத்தத்தோட ஒரு வண்டி வருது. வண்டியில எல்லாம் பலூனு. வர்றது பலூன்காரனா மாறுன சூனியக்காரி. எல்லா குழந்தைகளும் பலூனை வாங்குறாங்க. வீட்டுல வச்சு விளையாடுறாங்க. பெட்ரூம்ல வச்சுட்டு இப்ப எல்லா குழந்தைகளும் தூங்குறாங்க. தூங்குறப்போ பலூனுக்குள்ள இருந்து குட்டி சாத்தான் வெளியில வருது. அது அப்படியே குழந்தைகளோட உடம்புக்குள்ள போகுது. காலையில எந்திரிச்சதும் குழந்தைங்க சாப்பிட உட்கார்றாங்க. வழக்கத்துக்கு மாறா நிறைய சாப்பிடுறாங்க. அம்மாவும் அப்பாவும் வீட்டுல இருக்கிறவங்களும் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா வீட்டுல இருக்க எல்லா சாப்பாடையும் சாப்பிடுறாங்க. முத நாள் இதை சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க. நாளுக்கு நாள் இது வேற மாதிரி நடந்துச்சு. தெருவுல இருக்கிற பூக்கள், செடிகள், மரங்கள்ல இருக்கிற பழங்கள், அந்த ஊர்ல இருக்க எல்லா குழந்தைகளும் கடையில இருக்கிற சாமான முதற்கொண்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லா அம்மா அப்பாவும் வீட்டுல யார்ட்டையும் சொல்லாம குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க. இத கைலாயத்துல இருந்து குட்டி பிள்ளையாரும் குட்டி முருகனும் பாக்குறாங்க.
முருகா, இதுக்கு ஒரு வழி காட்டியே ஆகணும். ஆமா அண்ணா, வாங்க நம்ம போய் ஒரு வழி பண்ணிடுவோம்.
முருகன் மயில் வாகனத்திலையும் பிள்ளையார் எலி வாகனத்திலையும் வராங்க. சூனியக்காரியோட இடத்துக்கு போறாங்க. அங்க அவ மனுஷங்களை வெட்டிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே சூனியக்காரி தீய சக்திகளை அனுப்புறா. ஆனா முருகனும் பிள்ளையாரும் சேர்ந்து அதை தடுக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு பெரிய பலூனுக்குள்ள சூனியக்காரிய அடைச்சிட்டாங்க. அது ஒரு நெருப்பு பலூன்றதுனால சூனியக்காரியால உள்ள உட்கார முடியல. அலறி துடிக்கிறா.
உன்னோட குழந்தைகளை கூப்பிடு, அப்பதான் நாங்கள் உன்னை விடுவோம்.
குழந்தைங்களா, அம்மா கிட்ட ஓடி வாங்க.
அவ சொன்னதும் ஒவ்வொரு வீட்லயும் பலூனுக்குள்ள இருக்கிற எல்லா குட்டி சாத்தானுக்கும் இதை கேக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இருந்தும் பலூன் அதுவா காத்துல பறந்து வருது. அப்படியே ரோட்ல எல்லா சூனியக்கார பலூனும் வருது. நேரா அந்த பேய் கொகைக்குள்ள எல்லா பலூனும் போகுது. இப்போ அவ்வளோ குட்டி சாத்தானும் அம்மாவை தேடி வந்தாங்க.
ஏய், நீ யாரு? எதுக்கு எங்க அம்மாவை இப்படி பண்ணிருக்க?
எங்களுக்கு பசிச்சதுனால தானே போனோம். நாங்க அப்புறம் எதை சாப்பிடுவோம்?
எங்களுக்கு புரியுது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
முருகன் அவங்களுக்காக ஒரு சாப்பாடுற இடத்த உருவாக்குறாரு. அதுல நிறைய பழங்கள் இருக்கு, நிறைய காய்கறிகள் இருக்கு, விளையாடுற இடம் இருக்கு. எல்லா குட்டி சாத்தானும் சந்தோஷமா ஜாலியா சாப்பிடுறாங்க, விளையாடுறாங்க. அன்னைக்குல இருந்து அந்த ஊர்ல சூனியக்கார பலூன் வர்றது இல்லை.